உங்கள் ஜீரண கோளாறுகளுக்கும் வயிற்றெரிச்சலுக்கும் சரியான ஒரு தீர்வு.
Touring Talkies ரசிகர்களுக்கு வணக்கம். வாங்க லென்ஸ் நிகழ்ச்சிக்கு போகலாம். என்னம்மா முதல் கேள்வி?
பரம்பரா வெப் சீரிஸோட சீசன் 3 வருமா வராதான்னு நசீம் ஹோசூர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
பரம்பரா சீசன் 3 பொறுத்த வரைக்கும் அதற்கான அறிவிப்புகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் அதற்கான படப்பிடிப்பை அவங்க துவங்கியதாக கூட தெரியல.
சார், உங்களுக்கு பிடிச்ச ஆல்ஃபிரட் ஹிச்காக்கோட மூவி ஏதாவது சொல்ல முடியுமான்னு ரஃபி கேட்டிருக்காங்க.
alfred hitchcock இயக்கிய படங்களில் என்னை மிகவும் கவர்ந்த 5 படங்கள்னா Dial M for Murder, Rear Window, The Man Who Knew Too Much, Psycho, The Birds ஆகிய படங்களை சொல்லலாம்.
1980-90 காலகட்டத்துல ilayaraja வுக்கு நிகரா அவருக்கு போட்டியா எந்த மியூசிக் டைரக்டர்ஸும் இல்லைன்னு வரக்கூடிய செய்திகள் உண்மைதானான்னு திருச்சியில இருந்து பாலு கேட்டிருக்காங்க.
நீங்கள் குறிப்பிட்டிருப்பது மிகச்சரியான விஷயம்தான். 80 முதல் 90 வரையிலே தமிழ் சினிமாவுடைய இசை உலகிலே முடிசூடா மன்னராக இருந்தவர் தான் இசைஞானி ilayaraja.
வலைபேச்சு டீம் ஏதோ அவங்க நேரடியா போய் ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்த மாதிரி கூலி படப்பிடிப்புக்கு அப்புறமா தான் superstar rajinikanth உக்கு உடல்நிலை சரியில்லாம போனது அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. ஆனா இப்போ லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கூலி படப்பிடிப்புலாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே அவருக்கு ட்ரீட்மெண்ட்ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் பொறுத்து தான் நாங்க ஷெட்யூல் பண்ணியிருந்தோம்னு சொல்லியிருந்தாரு. சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வலைபேச்சு டீம் ஏன் இந்த மாதிரி பொய்யான தகவல்களை பரப்புறாங்க? படக்குழுவினரால அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கவே முடியாதான்னு மட்டக்களப்புல இருந்து மயூரன் கேட்டிருக்காங்க.
superstar rajinikanth உடல்நிலையை பற்றி கூலி திரைப்படத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற லோகேஷ் கனகராஜ் சொன்னதை பற்றியும், உண்மையாகவே rajinikanth உடல்நிலையில் என்ன பாதிப்பு, எப்போது ஒரு படப்பிடிப்புக்கு திரும்ப வாய்ப்பு இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இன்றைக்கு சினிமா this வீக்கில் விரிவாக பேசியிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியை தவறாமல் பாருங்கள்.
இணைந்த கைகளோட வெற்றி ராம்கி அவர்களுக்கா இல்ல அருண் பாண்டியன் அவர்களுக்கான சாத்தூர்ல இருந்து ரவிக்குமார் கேட்டிருக்காங்க.
இணைந்த கைகள் படத்தினுடைய வெற்றி அந்த படத்திலே கதாநாயகனாக நடித்த அருண் பாண்டியனுக்கோ ராம்கிக்கோ மிகப்பெரிய அளவிலே உதவி செய்ததாக சொல்ல முடியாது. அந்த படம் வெளியாவதற்கு முன்னால் புதிய படங்களை ஒப்புக்கொள்வதிலே அந்த 2 பேருக்குமே தயக்கம் இருந்தது. இணைந்த கைகள் படம் வெளிவருவதற்கு முன்னாலே அவங்கள பட தயாரிப்பாளர் ஒப்பந்தம் செய்ய சென்ற போது, இணைந்த கைகள் வரட்டும், அந்த படம் வெளியானதுக்கு அப்புறம் நாங்கள் எங்களுடைய சம்பளம் என்னன்னு சொல்கிறோம், அதுக்கு பின்னால் புதிய படங்களை ஒப்புக்கொள்ளலாம் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பெரிய வரவேற்பு அந்த படம் அவங்களுக்கு கொடுத்ததாக தெரியல.
1987 தீபாவளி அன்னைக்கு bharathiraja இயக்கத்துல kamalhassan நடிச்ச டிக் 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 படமும், பாலச்சந்தர் இயக்கத்துல rajinikanth நடிச்ச ராணுவ வீரன் படமும், bhagyaraj இயக்கி நடிச்ச அந்த 7 நாட்கள் படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. இதுல எந்த படம் வெற்றி பெற்ற படமா இருக்கு, வசூல் ரீதியா எது அதிகமா கொடுத்துச்சுன்னு ஜெயாச்சந்துரு வடபழனியில இருந்து கேட்டிருக்காங்க.
டிக் டிக் டிக், ராணுவ வீரன், அந்த 7 நாட்கள் ஆகிய 3 படங்களில் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம்னா அது அந்த 7 நாட்கள் திரைப்படம் தான். அதற்கு அடுத்த இடத்துல ராணுவ வீரன், அதுக்கு அடுத்த இடத்துல தான் டிக் டிக் டிக். இந்த இடத்துல உங்களுடைய கேள்வியில் ஒரு சிறு திருத்தத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். ராணுவ வீரன் திரைப்படத்தை தயாரித்தது சத்யா மூவிஸ் அதிபரான RM. Veerappan, k.balachander இல்லை.
சீமான் ஐஸ்வர்யா rajinikanth ஐயும் சௌந்தர்யா rajinikanth ஐயும் கொச்சையா பேசினதும் சமந்தா விவகாரமும் ஒண்ணு இல்லை அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க சார். ஆனா அவங்க ரெண்டு பேருமே டைரக்டர்ஸா இருந்த டைம்ல தான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. முக்கியமா அந்த மேடையில bharathiraja அவர்களும் இருந்திருக்காரு. ஒரு மூத்த இயக்குனரா இருந்து அவரு ஏன் இதை தட்டி கேட்கலன்னு ஜானி யாழ்ப்பாணத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
ஒரு பெண்ணை பற்றி மேடையில் விமர்சித்து பேசும்போது நாகரிகம் காக்கப்பட வேண்டும். அவங்க சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த இரண்டிலும் சம்பந்தப்படாத பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, மேடையில் பேசும்போது பொதுவாக நாகரிகம் காக்கப்பட வேண்டும் என்பதிலே எனக்கு மாற்று கருத்து இல்லை. அதை தாண்டி பெண்களை பற்றி கொச்சையாக மேடையில் விமர்சித்தால் யார் செய்தாலும் அது தவறுதான்.
விதி படத்துல நடிகை சுஜாதா அட்வொகேட்டா வருவாங்க. 40 வருஷம் ஆகுது. Tamil Cinema ல எத்தனையோ முன்னேற்றங்கள் வந்தாலும் இன்னும் பெண்களுக்கு பெரிய அளவுல முன்னேற்றம் இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு பெருந்தமிழன் பாண்டிச்சேரியில இருந்து கேட்டிருக்காங்க.
சினிமாவை முழுக்க முழுக்க கலையாக மட்டும் பார்க்க முடியாது. வியாபாரம் சார்ந்த கலை தான் சினிமா. ஒரு பெண் கதாபாத்திரத்தை முன்னிறுத்தி ஒரு திரைப்படத்தை எடுத்தால் வசூல் ரீதியாக அந்த படம் எப்படிப்பட்ட வசூலை கொடுக்கும் அப்படின்ற தயக்கம் பல இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கு இருக்குது. அதனால தான் அப்படிப்பட்ட திரைப்படங்கள் தமிழிலே பெருவாரியாக உருவாவதில்லை. ஆனாலும் இதற்கெல்லாம் நடுவே பெண் கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து சில திரைப்படங்கள் வெளியாவது உண்மையாகவே ஆறுதலாக இருக்கிறது.
நடிகர் சூர்யா மற்றும் கார்த்தி அவர்களுடைய வீட்டு பூஜை அறையில ஈவே ராமசாமி அவர்களுடைய போட்டோ இருக்குமா? அப்படி இல்லைங்கிற பட்சத்துல எதுக்கு இதெல்லாம் திணிக்கணும்? இது அவங்களுடைய லாங் டேர்ம் கிரெடிபிலிட்டியை கண்டிப்பா பாதிக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னா அரவிந்த லோச்சனன் வில்லியனூர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
சமூக விஷயங்களை பற்றி சினிமாவிலே பேச வேண்டும் அப்படின்றத பல கதாநாயகர்கள் இப்போ தங்களுடைய கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமூக விஷயங்களை நீங்கள் பொது மேடைகளில் பேசலாம், சினிமாவில் அதை பேசணும் அப்படின்னு அக்கறை இல்லை. சினிமாவில் சமூக அக்கறை உள்ள விஷயங்களை பேசுவதாக இருந்தால் நீங்கள் முழுக்க முழுக்க அதை கடைப்பிடிப்பவராக இருக்க வேண்டும். கடவுள் எதிர்ப்பு கொள்கையை வந்து சினிமாவில் பேசிட்டு வெளியில் நீங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடக்கூடாது. அப்படி ஒரு சில நடிகர்கள் நடந்து கொள்வதால் தான் அவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்வதிலே பல ரசிகர்களுக்கு குழப்பம் இருக்கிறது.
மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு ஏத்த மாதிரி முதல்ல ஊமை படம், அப்புறம் கருப்பு வெள்ளை படம், டிஜிட்டல், இப்போ ஏஐன்னு வந்துருச்சு. ஃபியூச்சர்ல டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் என்னெல்லாம் நடக்கும்னு ஐயப்பன் நெல்லையில இருந்து கேட்டிருக்காங்க.
வர்ச்சுவல் ஸ்கிரீன் என்று சொல்லக்கூடிய விஷயமும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் சினிமாவில் எதிர்காலத்தில் மிகப்பெரிய பங்கு வகிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
bharathiraja கிழக்கு சீமையிலே பசும்பொன் போன்ற படங்களை எடுத்த மாதிரி கஸ்தூரி ராஜா அவர்களும் புதுப்பட்டி பொண்ணு தாயி என் ஆசராசாவே போன்ற படங்களை எடுத்தாரு. அவருடைய பேரை கூட கஸ்தூரி ராஜா அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. ஆனா bharathiraja அளவுக்கு அவர் வளரலையே, இது எதனாலன்னு மோகன் கரூர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
bharathiraja அளவுக்கு கஸ்தூரி ராஜா புகழ் பெறாமல் இருக்கலாம். ஆனால் கஸ்தூரி ராஜா அப்படின்ற ஒரு பெயர் இன்றைக்கு Tamil Cinema வில் இயக்குநராக நிலைத்திருக்கிறது என்றால் அதுக்கு முக்கியமான காரணம் அவர் இயக்கிய என் ஆசை ராசாவே போன்ற படங்கள் தான்.
பிக் பாஸ் சிவானி ஏன் அவங்களோட முகத்துக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிருக்காங்க? ஏற்கனவே இருந்த முகமே நல்லா தானே இருந்துச்சுன்னு பாண்டியராஜ் தேவிப்பட்டினத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
சிவானியுடைய ஒரு சில புகைப்படங்களை நானும் பார்த்தேன். நீங்கள் சொல்லியிருக்க மாதிரிலாம் அவருடைய முகத்தோட்டத்திலே மிகப்பெரிய வித்தியாசம் ஏற்பட்டிருப்பதாக எனக்கு தெரியல.
ஏன் தமிழ் இயக்குனர்கள்லாம் புலித்தேவன், இந்த வேலு நாச்சியார் இவங்களுடைய கதைகளை எல்லாம் பயோபிக்கா எடுக்க மாட்டேங்கிறாங்க? இதுக்கான காரணம் என்னன்னு கேரளால இருந்து ஜெயராஜ் கேட்டிருக்காங்க.
பயோபிக் எடுக்கிறதுலாம் சாதாரணமான விஷயம் இல்லை. அதுக்கு மிகப்பெரிய பொருளாதார பலம் வேண்டும். அப்படி பொருளாதார பலம் உள்ளவர்களும் அது போன்ற படங்களை தயாரிக்க ஏன் தயங்குறாங்கன்னா, அதில் போட்ட பணத்தை திரும்ப எடுக்க முடியுமா அப்படின்ற அச்சம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றிய பயோபிக் அதிகமாக தமிழ்நாட்டில் உருவாகலை.
vijayakanth நடிச்ச போலீஸ் கேரக்டர்ல உங்களுக்கு பிடிச்ச 5 கேரக்டர் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு சங்கர் பாலக்கோடுல இருந்து கேட்டிருக்காங்க.
காவல்துறை அதிகாரி வேடத்திலே புரட்சி கலைஞர் vijayakanth நடித்த படங்களில் என்னை மிகவும் கவர்ந்த படங்கள் அப்படின்னா மாநகர காவல், ஊமை விழிகள், கேப்டன் பிரபாகரன், சத்திரியன், வல்லரசு ஆகிய படங்களை சொல்லலாம்.
எந்த பெரிய ஸ்டார் படம் வெளியில வந்தாலுமே அந்த படம் 1000 கோடி வசூல் செய்யும், பேன் இந்தியா படம் அப்படின்னு சொல்லி தான் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. 1000 கோடி டிபேட்டுக்குள்ள வரும். ஆனா vettaiyan படம் ஏன் 1000 கோடி டிபேட்டுக்குள்ள வரல? இதுக்கு காரணம் ஞானவேல் அவர்கள் எடுத்ததுனாலயான்னு மதிஷாந்த் ஸ்ரீலங்கால இருந்து கேட்டிருக்காங்க.
superstar rajinikanth உடைய வழக்கமான கமர்ஷியல் படங்களைப் போல நிச்சயமாக vettaiyan திரைப்படம் இருக்காது. அதன் காரணமாக கூட அந்த படத்தினுடைய வசூல் பற்றி இப்போது அதிகமாக யாரும் விவாதிக்காமல் இருக்க வாய்ப்பு இருக்கு.
இயக்குனர் எம் பாஸ்கர் rajinikanth, சிவகுமார், கார்த்தி போன்றவங்க நடிச்ச படத்தெல்லாம் இயக்கியிருக்காரு. இவங்க தவிர வேற யாரோடையாவது படத்தை அவர் இயக்கியிருக்காரான்னு பாலசுப்ரமணியம் கடலாடியில இருந்து கேட்டிருக்காங்க.
பல வெற்றி படங்களை தந்துள்ள இயக்குநரான எம் பாஸ்கர் rajinikanth, சிவகுமார், கார்த்திக் ஆகிய 3 நட்சத்திரங்களை தாண்டி மிகப்பெரிய நட்சத்திரங்களை வச்சு எந்த படத்தையும் இயக்கலை.
த்ரிஷாவுடைய 75வது படம் எது பற்றிய படமா இருக்கும், யாருடைய படமா இருக்கும்னு சூர்யா சிதம்பரத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
த்ரிஷாவுடைய 75வது திரைப்படமாக எந்த படம் அமைய போகுதுன்னு த்ரிஷாவுக்கே இப்போது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதற்கு நிச்சயமாக இன்னும் கொஞ்சம் கூடுதல் காலம் பிடிக்கும்.
ஒரு உச்ச நட்சத்திரத்தினுடைய படத்தை நடிகர் சங்கம் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறது சரியான ஒரு விஷயமா? இதுக்கு முன்னாடி நடிகர் சங்கம் வேற யாரோடையாவது படத்தை இப்படி எதிர்த்திருக்காங்களான்னு திருப்பூர்ல இருந்து ராஜு கேட்டிருக்காங்க.
நீங்கள் குறிப்பிட்டிருப்பதெல்லாம் செய்திகள். அந்த செய்திகள்லாம் உண்மை அப்படின்னு நீங்கள் அப்படியே எடுத்துக்கொள்வதாக இருந்தால் எனக்கு அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை.
நாடக கலையை உயிர் மூச்சா நினைச்ச நடிகர் யாருன்னு சந்திரகுமார் சென்னையில இருந்து கேட்டிருக்காங்க.
நாடகக்கலையை உயிர் மூச்சாக நினைத்தவர்கள் என்றால் பல பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை சொல்லலாம், நடிகர் சிவாஜி கணேசனை சொல்லலாம், TK சகோதரர்களை சொல்லலாம், நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளையை சொல்லலாம், RS மனோகரை சொல்லலாம், SV சகஸ்ரநாமத்தை சொல்லலாம். இப்படி மிகப்பெரிய பட்டியல் இருக்கிறது.
mgr பொதுவா எல்லாருக்கும் வாட்ச் பரிசா கொடுப்பாருன்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா? உங்களுக்கு அப்படி ஏதாவது வாட்ச் பரிசு கொடுத்திருக்காரான்னு சந்தனகுமார் சென்னையில இருந்து கேட்டிருக்காங்க.
ஒரு காலகட்டத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு மிகவும் நெருக்கமாக பழகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்படி பழகிய பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், என்ன கேட்டாலும் செய்து தருகிறேன் என்று பல முறை mgr என்னிடம் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் அந்த காலகட்டத்தில் என்ன காரணத்தாலும் அவர்கிட்ட எதுவும் கேட்கணும் அப்படின்னு எனக்கு தோன்றியதே இல்லை. sathyaraj உம் நானும் எம்ஜிஆரை சந்தித்த ஒரு சந்தர்ப்பத்தில் கூட இப்படி ஒரு கேள்வியை மீண்டும் கேட்டார் mgr. அப்போ எனக்கு எதையும் கேட்கணும்னு தோணலை. ஆனால் sathyaraj புத்திசாலித்தனமாக நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுற கருவிகள் ஏதாவது ஒன்று எனக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் என்று எம்ஜிஆரிடம் கேட்டார். அதை தொடர்ந்து தான் தான் உடற்பயிற்சி செய்யும் போது பயன்படுத்துகின்ற கர்லாக்கட்டையை சத்யராஜுக்கு பரிசாக வழங்கினார் mgr. இன்று ஒரு புத்தக நிகழ்ச்சியில் இன்றைக்கு இசைக்கவி கலைமாமணி ரமணன் கே பாலச்சந்தரை பற்றி எழுதிய சிகரம் என்ற நூலை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறேன். என்னுடைய இனிய நண்பரான தயாரிப்பாளர் தனஞ்சயன் அவருடைய ப்ளூ ஓஷன் பப்ளிகேஷன் சார்பில் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. பாலச்சந்தரை பற்றி ஒரு குறுக்குவெட்டு தோற்றமாகவே இந்த புத்தகத்தை நான் பார்க்குறேன். இந்த புத்தகத்தில் பல சுவையான தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கிறார் பாலச்சந்தர். அதையெல்லாம் ரொம்ப அழகாக கோர்த்திருக்கிறார் இசைக்கவி ரமணன். k.balachander என்று சொல்லும்போதே ஒரு பக்கம் kamalhassan நம்முடைய நினைவுக்கு வருவார், இன்னொரு பக்கம் நாகேஷ் நம்முடைய நினைவுக்கு வருவார், அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா superstar rajinikanth நம்முடைய நினைவுக்கு வருவார், அப்புறம் மிகப்பெரிய திரைக்கலைஞரான அனந்து நம்முடைய நினைவுக்கு வருவார். இப்படி பல பேர் கே பாலச்சந்தருடைய வாழ்க்கையோட மிக நெருக்கமாக பயணித்தவர்கள். நாகேஷை எப்போது தான் முதல் முதலாக சந்தித்தேன் என்பதை பற்றி, நாகேஷுக்கும் தனக்கும் எப்போது முதல் முதலாக கருத்து வேறுபாடு ஏற்பட்டது என்பதை பற்றியும், அந்த கருத்து வேறுபாடு எப்படி சீரானது என்பதை பற்றியும் மிக அழகாக இந்த நூலிலே சொல்லியிருக்கிறார் k.balachander. அதே மாதிரி ஜெமினேசன் kamalhassan ஐ தன்னிடம் அறிமுகப்படுத்திய அந்த காலகட்டத்தை பற்றியும், அதற்கு பின்னாலே kamalhassan எப்படிப்பட்ட உயரங்களை எல்லாம் தொட்டார் என்பதை பற்றி, superstar rajinikanth ஐ எங்கே தான் கண்டுபிடித்தேன் என்பதை பற்றி, superstar rajinikanth அறிமுகமாக அந்த படத்திலே அவரை பற்றிய தன்னுடைய கணிப்பு என்னவாக இருந்தது என்பதை பற்றியும் மிக அழகாக பல தகவலை இந்த புத்தகத்திலே k.balachander பகிர்ந்து கொண்டிருக்கிறார். பொன்னியின் செல்வன் நாவலை 5 மணி நேர திரைப்படமாக எடுப்பது எவ்வளவு சிரமமோ அது மாதிரி தான் பாலச்சந்தருடைய திரை வாழ்க்கையை 536 படங்களில் சுருக்கி தருவது என்பது அந்த சாதனையை மிக அழகாக செய்திருக்கிறார் இசைக்கவி ரமணன் அப்படின்னு தான் சொல்வேன். இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்ற அந்த பதிப்பாளரை பற்றியும் இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பதிவிட்டிருக்கோம். விருப்பம் உள்ளவர்கள் வாங்கி படிங்க. படித்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த புத்தகத்தை நீங்களும் நான் ரசித்தது மாதிரியே ரசிப்பீங்க. இத்துடன் இன்றைய லென்ஸ் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மற்றும் அடுத்த லென்ஸ் நிகழ்ச்சியிலே சந்திப்போம். உங்களுடைய முதல் பட கதாநாயகனான ஜெய்சங்கரோட அதுக்கப்புறம் எத்தனை படம் நடிச்சிருப்பீங்க?
ஏதோ ஒரு படம் பண்ணினேன், ஃபைட் பண்ணுவோம் அண்ணன் சொல்லுவாங்க, கொஞ்சம் யோசிச்சு பண்ணுவேன். அது பாருங்கள் சார், ஃபேஸை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அழகு அண்ணன் ஒன்னேன்லாம் பார்க்காத, நீ பாடு பண்ணி கண்ட்ரோலாக பண்ணுற, நீ பண்ணு. kamal சாரெல்லாம் பழக்கமே இல்லை, பட்டு சொல்லி என்னை வந்து கூப்பிட்டு போயிட்டு சத்யா படம் இது பண்ணேன், சத்யா பண்ணேன். அப்போ தான்
நீங்கள் பல பேர் ஃபைட் பண்ணதை பார்த்துருப்பீங்க. rajini, kamal ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறதுல என்ன வித்தியாசத்தை உணர்ந்தீங்க?
rajini சார் என்னன்னா அவர் ஸ்டைல்லே நமக்கு இதாகும். உன்கண்ணில் நீர் வழிந்தால் பாலுமகேந்திரா சார், எனக்கும் அவருக்கும் சோலோ ஃபைட்டு. செவத்தில் சாய்ச்சிருவார், இந்த காலை தூக்கி இப்படி நின்றுக்கிட்டு காலை தூக்கி அடிப்பேன், குனிவார். அந்த rajini சார் கால் வச்ச இடத்த தொட்டார்.
பரபரப்பான சினிமா செய்திகள், நட்சத்திரங்களின் பேட்டிகள், சினிமா வரலாறு ஆகியவற்றை பார்க்கவும் படிக்கவும் உங்களுக்கான இணையதளம் touringtalkies.co.